ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயகிரீவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேசை எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய காலகட்டத்தை குரு பயிற்சின்னு சொல்கிறோம் இப்போ மேஷராசி கிருத்திகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு போகிறார் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சரை மணிக்கு வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் செல்கிறார் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் குரு பகவான் ரிஷபத்தில் இருக்க போகிறார் இந்த ஒரு வருஷம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதாவது சித்திரை மாதம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து விஸ்வாசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரலும் அதாவது சித்திரை மாதத்தில் வந்து பதினெட்டாம் தேதி குரோதி வருஷத்தில் அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலும் குரு பகவான் ரிஷவராசியில் இருக்கக்கூடிய பலன்களை இப்போ பார்க்க போகிறோம் இது ஏன் மிகவும் முக்கியமானது அப்படின்னா மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து குரு சனி ராகு கேத்து இந்த கிரகங்களினுடைய பயிற்சிகளை பற்றி சொல்லுவோம் இவர்கள்லாம் வந்து வருடத்திற்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார் ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கிறதுக்கு நாற்பது நாள் ஆகும் ஒரு டிகிரியை கிடக்கிறதுக்கு பன்னெண்டு நாள் ஆகும் அவருக்கு சனி பகவான் ரெண்டரை வருஷமாகும் ராகு கேத்து ஒன்றரை வருஷம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி போகும் பொழுது தான் அவர்களோட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை அவர்களுக்கு உண்டு குரு பகவானை பொறுத்தவரையும் குரு பகவான் தன புத்திர காரகன் அப்படின்னு காரகத்துவம் அப்படின்றது கொடுத்துருக்கு அதாவது அவர் தான் அதாரிட்டி அந்த ரெண்டு விஷயத்துக்குமே குரு பகவானை பொறுத்தவரையில் குருவை பொன்னன்னு சொல்லுவார் குரு பார்க்க கோடி நன்மை குரு இருந்த வீட்டை விட பார்த்த வீடு சுபிட்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம் அதாவது இருக்கிற வீட்டிலையும் நல்லதை செய்வார் அவர் பார்க்கிற வீட்டில் வந்து மேலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரு விஷயம் உண்டு இயற்கை சுபரில் முதல் சுபராகக் கருதக்கூடியவர் குரு பகவான் நம்மளுடைய இந்த பிளானட்டரி பொசிஷனில் வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சன்லைட்டை வந்து எடுத்து பார்த்தோமேனால் சூரியனு சூரியனிலிருந்து வாங்கக்கூடிய கதிர்களை இரண்டு மடங்காக பிரதிபலிக்கக்கூடியவர் வந்து குரு பகவான் அப்படின்றத வந்து சயின்டிஸ்ட் ஆராய்ச்சி இப்போ சொல்லியிருக்காங்க அதனால் குருவினுடைய தாக்கம் ஒரு மனிதனுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ஏன்னா தனக்காரகன் புத்திகாரகன் அதாவது தனக்காரகன் அதை தவிர வந்து புத்திரக்காரகன் அதை தவிர படிப்புக்கு எந்த ஒரு விஷயத்திலும் வீட்டில் சுபத்துவம் நடக்கணும் அப்படின்னா குருவினுடைய அந்த ஒரு ஆசீர்வாதம் இருக்கணும் அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறது குரு எந்தெந்த இடத்தை பார்க்குறாரோ அந்தந்த இடமெல்லாம் அதீத சுபமாகும் இந்த இயற்கை சுபரான குரு பகவான் ஒன்று நல்லது செய்வார் இல்லை நல்ல எதையுமே செய்யாமல் இருப்பார் கெடுதல் அப்படின்றது வந்து யாருக்குமே செய்ய மாட்டார் ஏன்னா அதிகமான சுவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் அவர் வந்து சாத்வீக குணத்தை உடையவர் அதனால் வந்து யாருக்கும் தீமை அப்படின்ற ஒரு விஷயத்தை செய்ய முடியாத அளவுக்கு இருக்கும் ஆனால் குரு பகவான் சரியில்லாத லக்னங்களாக இருந்தால் அவர்களுக்கு வந்து நல்லதை செய்யாமல் எதையும் செய்யாமல் இருப்பார் அதுதான் வந்து அவருடைய பிரச்சனையில் வரும் சரி இப்போ குரு பகவான் ரிஷபராசிக்கு போகிறார் ரிஷபராசிக்கு போகிறதுனால என்ன அப்படின்னா குரு பகவான் இருந்த வீட்டிலிருந்து அவருக்கு ஏழாம் பார்வை எல்லா கிரகத்துக்கும் ஏழாம் பார்வை உண்டு சமசப்தம பார்வைன்னு சொல்லக்கூடியது நூற்றி எண்பது டிகிரி அதன் மூலியமாக அவர் விருச்சிக ராசியை பார்ப்பார் அதனால் விருச்சிக ராசி அதீதமாக சுபப்படுறது இதனால் வந்து பார்த்தாலேனால் குரு பகவான் பார்க்கறதுனால அதீத சுபத்துவம் அடைகிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் எல்லாமே பொருள் நலத்தில் நல்ல ஏற்றம் பேச்சுகளில் நல்ல வல் வல்லமை எல்லாமே வரக்கூடிய பாக்கியம் உண்டு இதை தவிர வந்து பார்த்தேன்னா குரு பகவானுக்கு அதாவது ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஒம்பது பார்வைகள் உண்டு அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் அஞ்சாம் இடத்தையும் பார்ப்பார் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு அதன் மூலியமாக அவர் கன்னியாராசியையும் பார்க்குறார் மகர ராசியையும் பார்க்குறாரு இதன் மூலியமாக ஆனால் இலையானால் ராசி விரச்சிக ராசி மகர ராசி இந்த மூன்று ராசிகளுக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக வரப்போகிறது ஏன்னா குருவே பார்க்குறார் நேரடியாக எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒரு வருஷத்தில் வந்து குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனைகள் உங்கள் அதாவது தலைக்கு வந்து தலப்பாக போகும்னு சொல்வாங்களே அந்த மாதிரியான எந்த பிரச்சனைகளையும் உங்களை அண்டாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் இதே தவிர பார்த்தேன்னா குரு பகவான் குருபலம் வந்துடுத்தா அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை அதாவது இந்த எல்லாருமே சொல்லக்கூடியது அதாவது கல்யாணத்துக்குன்னு பார்த்தா குருபலன் வந்துருத்தா அப்படின்னு சொல்வார் குரு பகவான் பொதுவாகவே ராசியிலையும் ரெண்டாம் இடத்துலையும் நாலாம் இடத்துலையும் அஞ்சாம் இடத்துலையும் இந்த மாதிரி சப்தமத்திலையோ ஒன்பதாம் இடத்துலையோ இந்த மாதிரியான இடத்துங்களில் இருந்தால் அவர் வந்து சப்தமத்தை பார்த்தால் ஏழாம் இடத்தை பார்த்தால் கோச்சார பிரகாரம் ராசிக்கு சந்திர ராசிக்கு பார்க்கும் பொழுது திருமண பாக்கியம் ஏற்படும் அப்படின்றது வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது அதாவது அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கோச்சார பிரகாரத்தில் திருமண பாக்கியம் ஏற்பட்டாலும் தசாபுக்தி அதற்கு சப்போர்ட் பண்ணணும் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குமேயானால் திருமணம் கண்டிப்பாக ஆகக்கூடிய பாக்கியம் உண்டு ரொம்ப நாளாக தட்டி போன வாழ்க்கெல்லாம் இப்போ கல்யாணம் ஆகக்கூடிய பாக்கியம் குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக குரு வந்து வந்துடுத்து அப்படின்னு சொல்லக்கூடியது சரி ஒருவேளை இந்த குரு பகவான் சிலருக்கு சரியாக இல்லை அதாவது மறைந்திருக்கிறார் அதனால் வந்து அவர்கள் அந்த அவர்களுடைய கதிர்கள் சரியாக வரலை அப்படின்னும் பொழுது என்ன பண்ணலாம் அப்படின்னா குரு பகவானுக்கு உண்டான காயத்ரி அதாவது ஒரு நாளைக்கு மூணு தரமாவது சொல்லணும் அது என்ன அப்படின்னா ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாது அப்படின்றத ஒரு நாளைக்கு மூணு தரம் சொல்லிட்டு வர்றதன் மூலியமாகவும் இல்லைன்னா ஓம் குரு தேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்றத ஒரு நாளைக்கு மூணு தரம் சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக குரு பகவானுக்கு உண்டான காயத்ரியை சொல்கிறதுனால குரு வலுப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இதே தவிர வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஆஞ்சநேயருக்கோ இல்லைன்னா விநாயகருக்கோ போய் சுற்றிட்டு ஒரு ஒம்பது தரம் பிரதட்சணம் பண்ணிட்டு வர்றதும் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற ஆடை அதாவது வஸ்திர தானம் கொடுக்கிறதோ அதை தவிர படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறது அதாவது அவர்களுக்கு பொருள் உதவியோ பண உதவியோ எது பண்ண முடியுமோ அவர்களுக்கு உண்டான படிப்புக்கு உண்டான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக அதாவது அருகில் இருக்கக்கூடிய பாடசாலை இல்லைன்னா ஏழை மாணவர்கள் படிக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச விஷயத்தை செய்யக்கூடியது இதை தவிர ஆலங்குளம் போயிட்டு வர்றது குரு பகவானுடைய க்ஷேத்திரம்னு சொல்லக்கூடியது ஆலங்குளம் போயிட்டு வர்றதும் உங்களை நீங்கள் சார்ந்த மடாதிபதிகளை போய் சேவிச்சிட்டு வர்றதும் அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இதை தவிர பார்த்தாலேயானால் மூக்கு கடலை சுண்டல் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் விநியோகம் பண்ணுறது மூலியமாகும் உங்களால் முடிஞ்ச அதாவது உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அருகில் இருக்கக்கூடிய இதில் வந்து நெய் உங்களால் முடிஞ்சது கொடுக்கக்கூடியதாக இருந்ததுனால் அபிஷேகத்துக்கு இந்த குரு பகவானின் தாக்கத்திலிருந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மிகவும் சுலபமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு பகவான் ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றது நம்ம இப்ப பார்க்கலாம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி புத பகவான் இந்த குரு பெயர்ச்சி ஒரு பெரிய அமோகமான வரவேற்பை கன்னியா ராசிக்காரர்களுக்கு கொடுக்கிறது குரு பயிற்சி பார்த்தேலையானால் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வரர் அதாவது வழக்கு மொழி என்ன அப்படின்னா ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குரு அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு சொல்லக்கூடியது ஒம்பதாம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் அவர்களுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது கன்னியாராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் போகிறார் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார் அவருக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் எல்லாமே வந்து அப்படியே அமைஞ்ச மாதிரி இருக்குது இவ்வளவு நாளாக ஒரு கஷ்டத்தில் இருந்தால் அதாவது அவளுக்கு வேலை கிடைக்காமல் எல்லா விதத்துலையும் பிரச்சனைகள் இருந்து இப்போ கன்னியா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த குரு பயிற்சி பார்த்து இல்லையானால் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறது பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு மேன்மை ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா கேத்து பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகளை அடிக்கடி கொடுத்துட்டே இருப்பார் அதாவது அன்னோன் டிசீசஸ்ன்னு சொல்லக்கூடிய எந்த அந்த அந்த பிரச்சனைகள் என்னன்றதை வந்து தெரியாத அளவுக்கு வந்து போயிட்டே இருக்குமே தவிர அந்த காரணம் என்ன அப்படின்றது தெரியாத அளவுக்கு உங்களுக்கு உடல்நிலையில் பிரச்சனைகள் இருக்கும் இப்போ குரு பகவான் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் உடல் நலத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய சிந்தனைகளும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக அபரிவிதமான ஏற்றம் கிடைக்கும் தன் உங்களுடைய மூதாதையர்கள் வழியான சொத்துக்கள் வந்து சேரும் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் வெளிநாடு போகணும்னு படிக்கிறதுக்கு வெளிநாடு போகணும்னு போகக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பிஆர் விசா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மேல் படிப்புக்கு கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு மேல் படிப்பை குறிக்கக்கூடியது ஒன்பதாம் அதுவும் குருவே இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியையும் பார்க்குறாரு மூன்றாம் இடத்தையும் பார்க்குறாரு அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறார் பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த உங்களுடைய ராசியின் அஞ்சாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதுனால இவ்வளவு நாள் திருமணமாய் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு குழந்தை பிராப்தி அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன்னா குழந்தை ஏதாவது இவ்வளவு நாள் குழந்தை இல்லாமல் திருமணமாகி இருக்கிறவர்களுக்கு அவளுக்கு அந்த சோசியல் ஸ்டிக்மா அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கும் இப்பொழுது வந்து அந்த குழந்தை பிராப்தி ஏற்பட்டவுடன் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு பெருமூச்சு விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒன்பதாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்குறாள் புத்திர காரகனே ஸ்தானத்தை பார்க்குறது பெரிய ஏற்றம் அதுவும் அதிபதி வந்து ஆறாம் இடத்துல போய் இருக்கிறதுனால சிறு சிறு மருத்துவ உப மருத்துவ செலவுகள் மூலியமாக பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார் மூன்றாம் இடத்தை பார்க்குறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும் நீங்கள் சொல்லக்கூடிய கருத்தை எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் வந்து ஐடியில் இருக்கிறவா அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கா இதை கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரில் இருக்கவா ஹார்ட்வேரில் இருக்கிறவா கலைத்துறையில் இருக்கிறவா அது தவிர ஆர்ட் டைரக்டர்ஸ் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது கவிஞர்கள் எழுத்தாசிரியர்கள் அவளுக்கெல்லாம் புது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதுவும் எழுத்து பணியில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அது தவிர இந்த டாக்குமெண்டேஷன்னு சொல்லக்கூடியது லைப்ரரியன் லைப்ரரி மெயின்டைன் பண்ணுறவா இவாளுக்கெல்லாம் பெரிய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக புதிய விஷயங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும் ஏன்னா அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பெரிய விசேஷம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குற நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பயிற்சி அமையப்போகிறது உங்களுடைய ராசியே பார்க்கறதுனால உங்களுடைய தீர்க்க சிந்தனை வெளிப்படும் அதன் மூலியமாக நல்ல பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு வந்து ஒரு ஹானரரி பொசிஷனாவது வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த குரு பயிற்சி பார்த்த பொதுவாகவே கன்னியாராசிக்காரர் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் பெரிய விடிவு காலமாக இந்த குரு பயிற்சி அமையிறது இதன் மூலியமாக உங்கள் பண வருமானத்திற்கு கம்மி இருக்காது வெளிவூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு ஒரு டீமை லீட் பண்ணுறது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் இவ்வாறுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் திடீர் பணம் வரவு வரும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு அதை தவிர குழந்தை பிராப்தி கண்டிப்பாக ஏற்படும் மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பொன்னான ஒரு மாற்றத்தை அவர்களுடைய வாழ்க்கையில் நிக நிகழ்த்த போகிறது லோகாசமஸ்தா சுகினோ பவன் தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐகானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்